ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்திலிருந்து இயல் ஒன்று முக்கியமான வினாக்கள். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது. இப்பாடல் வரிகளை எழுதியவர் தாராபாரதி. தாராபாரதியின் இயற்பெயர் ராதாகிருஷ்ணன். தாராபாரதியின் அடைமொழி பெயர் கவிஞாயிறு. தாராபாரதி இயற்றிய நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். தேசம் உடுத்திய நூலாடை என தாராபாரதி குறிப்பிடும் நூல் திருக்குறள். காளிதாசனின் தேனிசை பாடல்கள் எதிரொலிக்கும் இடம் காவிரிக்கரை. கலைக்கூடமாக காட்சி தருவது சிற்பக்கூடம். மெய் உண்மை, தேசம் நாடு, நூலாடை நூல் கூட்டல் ஆடை, எதிர் கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. ஆங்கில அரசு ரவுலட் சட்டம் நடைமுறைப்படுத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு சென்னையில் நடைபெற்ற இலக்கிய மாநாட்டிற்கு தலைமை வகித்தவர் காந்தியடிகள். காந்தியடிகள் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் மதுரை. காந்தியடிகள் எந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது என்று கூறினார்? உ வே சாமிநாதர். காந்தியடிகளை கவர்ந்த நூல் ஜியு போப் எழுதிய தமிழ் கையேடு. காந்தியடிகளை பெரிதும் கவர்ந்த நூல் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள். காந்தியடிகள் தமிழ் மொழியை கற்கத் தொடங்கிய இடம் தென்னாப்பிரிக்கா. பொருத்துக. இலக்கிய மாநாடு சென்னை. தமிழ்நாட்டு கவிஞர் பாரதியார். குற்றாலம் அருவி. தமிழ் கையேடு ஜியு போப். காந்தி அருங்காட்சியகம் அமைந்துள்ள இடம் மதுரை. காந்தியடிகளை கூட்டத்திற்கு தலைமை தாங்க வர முடியுமா என கேட்ட தமிழ் கவிஞர் பாரதியார். வேலுநாச்சியாரின் தந்தை ராமநாதபுர மன்னர் செல்லமுத்து. வேலுநாச்சியாரின் கணவர் சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதர். முத்துவடுகநாதர் கொல்லப்பட்ட இடம் காளையர் கோவில். வேலுநாச்சியாரின் அமைச்சர் தாண்டவராயர். வேலுநாச்சியாரின் தளபதிகள் பெரிய மருது, சின்ன மருது. ஐந்தாயிரம் குதிரைப்படை வீரர்களை கொடுத்தவர் மைசூர் மன்னர் ஐதர் அலி. ஐதர் அலியிடம் வேலுநாச்சியார் உரையாடிய மொழி உருது. ஆண்கள் படைப்பிரிவிற்கு தலைமையேற்றவர் மருது சகோதரர்கள். பெண்கள் படைப்பிரிவிற்கு தலைமை தாங்கியவர் குயிலி. சிவகங்கை கோட்டை கதவுகள் திறக்கப்படும் நாள் விஜயதசமி திருநாள். விஜயதசமி நாளில் கோட்டைக்குள் செல்ல பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. வேலுநாச்சியாரை காட்டிக் கொடுக்க மறுத்ததால் ஆங்கிலேயரால் கொலை செய்யப்பட்ட பெண் உடையாள். தம் உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்குக்குள் குதித்த பெண் குயிலி. வேலுநாச்சியாரின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தாறு வரை. வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பது. ஜான்சிராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்து வீரப்போர் புரிந்தவர் வேலுநாச்சியார். உடையாளுக்காக நடப்பட்ட நடுக்கல்லிற்கு தன் தாலியை காணிக்கையாக செலுத்தியவர் வேலுநாச்சியார். இலக்கண அடிப்படையில் சொற்கள் நான்கு வகைப்படும். அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல் ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு பாரதி, காலை. வினைச்சொல் செயலை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு வா, போ, எழுது. இடைச்சொல் பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு உம், தந்தையும் தாயும். உரிச்சொல் பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வருவது உரிச்சொல் ஆகும். எடுத்துக்காட்டு மா, மாநகரம்.